வணக்கம் மக்களே. தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு முதல் அரசியல் பிரச்சாரத்தை வந்து இன்னைக்கு திருச்சியில் மரக்கடையில் துவங்கியிருக்காரு. அது கடந்த ஒரு வாரமாகவே பரபரப்பாக பேசப்பட்டது. சனிக்கிழமை சனிக்கிழமை சந்திக்கிறதா திட்டம். அதுபடி இன்னைக்கு வந்து திருச்சி, அரியலூர் அந்த பகுதியில் பிரச்சாரம் பண்ணுறதாகவும், திருச்சி வந்து திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி காலையில் பிரச்சாரம் பண்ணுறதா பிளானு. 10 மணிக்கு 10:30 மணிக்கு பிளான் பண்ணுறதா, அதாவது பிரச்சாரத்தை பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வழக்கம் போல் எப்பயுமே விஜயை பார்க்கக்கூடிய நடிகர்கள், அதாவது இப்போ நடிகை நயன்தாரா வந்தாலும் சரி, வடிவேலு வந்தாலும் சரி, வரக்கூடிய கூட்டம் தான். கண்டிப்பாக இவர் வந்து ஒரு பெரிய இதில் உள்ள, அதாவது உச்சத்தில் உள்ள ஒரு நடிகர். அதனால் கண்டிப்பாக கூட்டம் இருக்கும் அப்படின்னு தெரியும். அது எதிர்பார்த்தது மாதிரியே கிட்டத்தட்ட விஜயோட ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி வந்து தங்களுடைய சொந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு திருச்சியில் கூடினார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. காவல்துறை பல கட்டுப்பாடுகளை வச்சாலும் சொல்லி ஒரு செட்டன் குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே காவல்துறையினால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 10:30 மணிக்கு அந்த ஏர்போர்ட்லேருந்து கிளம்பிய அந்த அவருடைய விஜயோட வாகனம் மெல்ல ஊர்ந்து ஊர்ந்து 5 மணி நேரம் கடந்து 3:30 மணிக்கு தான் வந்து அந்த மரக்கடை அப்படிங்கிற அந்த பகுதிக்கு வந்திருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர், ஒரு 6 கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாகவே ஒரு 15-20 நிமிஷத்தில் வரக்கூடிய அந்த பயணத்தை விஜயோட கூட்டம், அந்த ரசிகர்கள் கூட்டம் டிராஃபிக்னால கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது இந்த கூட்டம் இவ்வளோ இது தேவையா அப்படின்னா இது தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டார், அதாவது சினிமா ஸ்டாருக்கு எப்பயுமே வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலுமே வந்து ஒரு மோகம், கவர்ச்சி அமெரிக்காவிலே கூட இருக்குன்னு வச்சோங்களேன். அப்போ இதை வந்து அவர் தவிர்த்திருக்கலாம். நேரடியாக ஒரு இடத்துல மீட்டிங் மாதிரி போட்டு அந்த மாதிரி கூட போயிருக்கலாம். சரி, ரைட்டு, ஓகே, இது தவிர்க்க முடியாது. எந்த ஒரு கூட்டமும் கட்டுக்கடங்காமல் போகலை, அதை வந்து கட்டுக்கடங்காத எதுக்கு மடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு உதாரணம் தான் நேபாள். அந்த மாதிரி வழக்கம் போல் அதுவும் வந்து ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு வந்து அதாவது திரையில் பார்க்குறவங்கள நிஜத்தில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே வயசான ஆள்கள் கூட வந்து கண்டிப்பாக சினிமா நடிகர் வாழ்க்கையில் ஒரு நாளாவது பார்த்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது கூட வந்த கூட்டம் ரசிகர்கள்னு சொல்ல வேணாம். ஏன்னா முதல் காட்சி ஒரு ஒரு படத்துக்குமே 3 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் போய் முன்னாடியே தேட்டரில் படுத்து அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ரசிகர்கள் முதல் விஜயை வந்து முதல்ல நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஒரு ஆர்வத்தில் கூட்டத்தை வரத்தான் செய்வாங்க. சரி, இந்த ரசிகர்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு அரசியலுக்கான ஒரு இதாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் சினிமா தேட்டரில் போய் பார்த்து சினிமா அந்த தேட்டரில் போய் ஃபஸ்ட்டே பார்க்குறப்ப தேட்டரை அடிச்சு நொறுக்கிறது, அந்த டிராஃபிக்கை உருவாக்குறது அப்படிங்கிறது வேறு. ஆனால் இது வந்து அரசியல் அப்படிங்கல. அப்போ இங்கே வந்து முன்னெடுக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் வந்து எப்படின்னா ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்.
ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்த அரசியல், இந்த ரசிகர்கள் தான் நாளைக்கு அரசியல் தொண்டர்களாக வருவாங்க. நாளைக்கு ஒருவேளை விஜயே ஜெயிச்சார்னா இவர்கள் தான் வந்து அந்தந்த பகுதியோட வட்ட செயலாளர் அந்த மாதிரி சில பதவிகள்லாம் வருவாங்க. அப்போ இவங்ககிட்ட வந்து அந்த ஒரு ஒழுக்கம் இருக்கா அப்படின்னா இன்னைக்குள்ள திராவிட கட்சிகள்கிட்ட என்னென்ன ஒழுங்கினம் இருக்கோ அத்தனையும் இந்த ரசிகர்கள், அதாவது சட்டியில் உள்ளதான் ஆகப்பறிக்கி வர்றது மாதிரி இவர்களும் இந்த திராவிட கட்சிகளுடைய பிம்பம் பிரதிபலிப்பாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னென்ன அப்படின்னா இன்றைக்கி அந்த பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையில் சரியான சேல்ஸு, எல்லாரும் குடிச்சிருக்காங்க குறிப்பாக அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அங்கே அந்த கூட்டம்னாலே பார்த்திங்கன்னா செருப்பு, ஒத்த செருப்பு அங்கங்கே சிதறி கிடக்கிறது. அதே மாதிரி ஒரு கூட்டம் நடந்ததுக்கப்புறம் அந்த இது பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், அந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஒரே கந்தரகோலமாக ஒரே செருப்பு குப்பை இதுமா இருந்து நாம் போகக்கூடிய இடமே தடம் பதிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க வரலாற்றில். அந்த மாதிரி இந்த விஜய் ரசிகர்கள் போனதுக்கப்புறம் அந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கலாபரமாக ஒரு ஒழுங்கற்ற ஒரு டீசெண்டான ஒரு அறம் சார்ந்த ஒரு கூட்டமாகவே அந்த இடத்த இல்லை, காடு ஒயில்டு அனிமல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கூட்டத்தை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ அந்த வந்த ரசிகர்கள்ட்ட ஒரு கட்டுப்பாடு ஒழுங்கு கிடையாது. இந்த ரசிகர்கள் தொண்டர்களை மாற்றுறதுக்கு விஜய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மெனக்கிடணும். அதை அவர் செய்கிறாரா அப்படின்னா அது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது கட்டுக்கிடக்காத கூட்டம். அந்த மாதிரி அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா நிறையா பேர் மயங்கி விழுந்தது கூட நம்ம இது பண்ணியிருக்கலாம். அதுலேயும் சில பெண்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, என் வாழ்க்கையில் வந்து நான் பிறவி பயன் அடைஞ்சிட்டேன் விஜயை பார்த்ததுனால அப்படின்னு. என்ன விஜய் வந்து என்ன கடவுளா இல்லை எந்த மதத்தை போட்டக்கூடிய ஒரு இறை தூதரா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து பார்க்குற ஆட்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் ஒரு மெச்சூர்டு, ஒரு முதிர்ச்சியின்மை தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற. எம்ஜிஆர் காலத்துலேயும் இப்படி தான் இருந்தாங்க. அடுத்து ரஜினி, கமல், இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு தான் இந்த சினிமாக்காரங்களை வச்சு கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. போன அந்த மதுரை மீட்டிங்கில் ஒரு அம்மா சொல்லிச்சு, எனக்கு வந்து என் வீட்டுக்கார கூட விட தளபதி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்ன வீடியோ வைரல் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, நான் பிறவி பயன் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து வேணும்னு உருவாக்குறாங்களா இல்லை உங்களுடைய அரசியல் மெச்சூரிட்டி இல்லை, அதாவது வயது தான் இருக்கும் இல்லையா, அவங்களுடைய வந்து அறிவு முதிர்ச்சி அடையலை அப்படின்னு. அதுலேயே இன்னொரு அம்மா சொல்லுது, என் 2 வயசு பையன் இப்போயே நான் விஜயை ஊட்டி ஊட்டி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த பையனும் அப்போ அதே மாதிரி கிறுக்குத்தனமாக தான் இருப்பான். அதாவது நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திரையில் பார்க்குறது மாதிரி தான் நிஜத்தில் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜய் வந்து திரையில் வேணால் ஹீரோவாக இருக்கலாம், நிஜத்தில் அவர் ஜீரோ, ஒரு காமெடி பீஸாக தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத இப்போ இன்றைக்கி நடந்ததில் வச்சு சொல்கிற பாருங்க. ஃபஸ்ட்டு அவரால் ஒரு 15 நிமிஷம் பேசலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்திருக்காரு. அவர் பேசுனதே 10 நிமிஷத்துக்கு கம்மியாக தான். அந்த 10 நிமிஷத்துக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பின்னாடி இருந்து இந்த சினிமாவில் இது உருகுற மாதிரி கத்தி அல்லது ரிவால்வர்லாம் உருகுற மாதிரி பார்த்தா A4 ஷீட்டை உருகுறாரு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து துண்டு சீட்டை வச்சு அவரால் வாசிக்கவே முடியாது. உலகத்திலேயே வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பதில் சொன்னது யாருன்னா நம்ம முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த அளவுக்கு அவர் ஒரு தத்தியாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதை காட்டிலும் ஒரு பெரிய தத்தியாக நம்ம விஜய் இருக்கிறாரு.
அதாவது அந்த ஒரு 10 நிமிஷம் கூட தமிழ்நாட்டு பிரச்சனையை அவரால் பேச முடியல. சரி, அப்படி சார் அவர் வந்து ஒரு புதுமையாக பேச போகிறார் சார். இப்போ சில பேர்லாம் குறிப்பு எடுத்து வச்சுக்குவாங்க. இப்போ கருணாநிதிலாம் பார்த்தீங்கன்னா ஹிண்ட்ஸ் வச்சுக்கிடுவார். அதாவது பக்கம் பக்கமாக எழுத மாட்டார், ஹிண்ட்டை வச்சுட்டு ஒரே ஒரு டாபிக். இப்போ ஸ்டெர்லைட் ஆலை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்டெர்லைட் ஆலையை பற்றி ஒரு 15 நிமிஷம், நீட் அனிதா மரணம் அப்படின்னா அதை பற்றி ஒரு 15 நிமிஷம். அதாவது அந்த கோரை வரிசையாக வர்றதுக்காக அது இது ஹிண்ட் எடுத்துக்கிறது. இது எல்லாருமே எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் பேச போகிறதையே அப்படியே ஒரு A4 ஷீட்டில் இந்த இடத்த உயர்த்தி பேசணும், இந்த இடத்த தாழ்த்தி பேசணும், இந்த இடத்துல கையை தூக்கணும், இந்த இடத்துல லெஃப்ட் ஹேண்டு திருப்பணும், இந்த இடத்துல தலையை திருப்பணும் அப்படின்னு எழுதி வச்சு வாசிக்கக்கூடிய சினிமாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து பின்னாடி இருந்து கமெண்ட் கொடுப்பாங்க. சார் கொஞ்சம் ரைட்டில் திரும்புங்க, சார் கொஞ்சம் லெஃப்ட்டில் போருங்க, சார் அங்கே கொஞ்சம் முறைங்க, சார் இங்கே கொஞ்சம் முகத்தை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கேமரா ஸ்டார்ட் ஆக்ஷன். அந்த சினிமாக்காரங்களை அரசியல் கொண்டு வந்தால் அப்படி தாங்க இருக்கும். ரஜினிகாந்த் ஏன் துண்டை காண துணியை காண ஓடினார் அப்படின்னா, 2 முறை அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சார். அதுலேயும் குறிப்பாக ஒரு முறை பத்திரிகையாளர்கள் வந்து இந்த 7 பேர் விடுதலை போராட்டு இதில் வந்து ராஜீவ்காந்தி மரணத்தை ஒட்டி சிறையில் இருந்த விடுதலை போராட்ட வீரர் அவங்க 7 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க விடுதலை புலிகள். அவங்க விடுதலையில் அந்த பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு யார் அந்த 7 பேர்னு கேட்டார். அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு தான் இருக்குது இவங்களுக்கு வந்து அரசியல் அறிவு. அதனால தான் ரஜினிகாந்த் முடிவு பண்ணுறாரு, ஐயோ நமக்கும் அரசியல் தூரம் அப்படின்னு. அதே மாதிரி தான் நடிகர் விஜயும். இப்போ தமிழ்நாட்டோட பிரச்சனையை வந்து புதுசாக ஒன்றும் பேச கிடையாது. சாதாரணமாக ஒரு அரசியல் அறிவு ஆர்வம் உள்ள ஒருத்தன்ட்ட தமிழ்நாட்டோட பிரச்சனை என்னன்னு கேட்டால், என்ன ஊழல், எங்கே பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், திமுக குடும்பம் வந்து கொள்ளையடிக்குது, ஸ்டாலின் குடும்பம் அப்படியே வாரி இறைக்குது, அமைச்சர்கள் அத்தனை பேரும் ஊழல், இன்றைக்கி வந்து உதயநிதி இன்பநிதி வந்து வரைக்கும் நிற்கிதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊரிலையும் பார்த்திங்கன்னா திருச்சியில் நேரு, மதுரையில் மூர்த்தி, இந்த மாதிரி வந்து துரைமுருகன் எல்லாரும் சொத்து மேலே சொத்து கூச்சிக்கிருக்காங்க. அங்கே எடப்பாடியை போனால் அங்கே செங்கோட்டையன் பிரச்சனை. இதை தவிர வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதை, அபீனு, குட்கா, டாஸ்மாக்கில் 20 ரூபா கூட விற்கிறாங்க, செந்தில் பாலாஜி. இது தவிர வந்து மலையை கொடைச்சி பக்கத்து மாநிலத்தை விற்கிறாங்க. கேரளாவில் உள்ள இல்லை இது கன்னியாகுமரியில் உள்ள அத்தனை மலைகளும் குடைஞ்சி விற்கப்படுகிறது. இதெல்லாம் சாதாரணமாக இயல்பாக பேசக்கூடிய அரசியல் ஆர்வம். நீ வந்து நேபாளோட இஷ்யூவை பேச வேணாம். ஆனால் ஒரு சாதாரண ஒரு மனிதன் இப்போ நேஷ்னல் லெவலில் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வரியை குறைச்சதுலேருந்து பெட்ரோல் விலை அந்த மாதிரி ஏதோ நீட்டு பிரச்சனை இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதபுரம் சைடில் வந்து ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் கேஸ் இந்த மாதிரி எடுக்கிற பிரச்சனை, இது மத்திய அரசை பற்றி பேசலாம். இதுதான் வந்து என்னது ஒரு சாதாரண ஒரு அரசியல் ஞானம் உள்ளவனுக்கு எந்த விதமான இது இல்லாமல் பேசுவான். இது கூட நடிகர் விஜய்னால் பேச முடியலை. ஏன் அப்படின்னா அவர் இன்றைக்கி வந்து என்ன பேசுகிறாரு, ஒரே ஒரு 10 திமுகவோட ஆட்சியில் நடந்த இதை பற்றி பேசுகிறாரு. அதாவது குறைகள் என்னது, இந்த கிட்னி திருட்டு, அதுக்கப்புறம் வந்து விலைவாசி உயர்வு, அதுக்கப்புறம் நீட்டு, இப்போ புளித்து போன அதே இந்த நீட்டு, இதை பற்றி தான் பேசுகிறாரு ஒழிய இது வந்து சாதாரண பேச இதுக்கு வந்து எதுக்கு துண்டு சீட்டு, இதுக்கு ஏன் ஒரு A4 சீட்டு, துண்டு சீட்டு கிடையாது, துண்டு சீட்டு வந்து ஸ்டாலின் A4 சீட்டை வச்சு பேசணும். அப்போ இவருக்கு வந்து என்னது, ஒரு பத்திரிக்கை வாசிப்போ, ஒரு செய்தியை கேட்கணுமோ, அல்லது ஒரு புத்தக வாசிப்போ ஒன்றுமே கிடையாது. அப்படியே என்ன தான் செய்கிறாருன்னு தெரில. சினிமாவில் வந்து அந்த டைரக்டர்ஸ் எழுதி கொடுக்குறத அப்படியே மனப்பாடம் பண்ணி பேசுகிறத இங்கே என்ன செய்கிறாரு, எவனோ ஒருத்தன் வந்து ஆரோக்கியசாமியா இல்லை யாருன்னு தெரியல உட்காந்து எழுதி கொடுக்குறத அந்த ஒரு வாரம் உட்காந்து மனப்பாடம் பண்ணி பேசுகிறாரு. அப்போ இது வந்து என்ன செய்கிறாரு, அசிங்கப்படுத்துதல்னு பேர். இந்த மாதிரி சரி இதை கூட விடுங்க, பத்திரிகையாளர்கள் வந்து அந்த வேனில் இருக்கல மைக்கை நீட்டுறாங்க, விறுவிறு விறுவிறுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேனோட அவர் இருக்கிற அந்த பஸ்ஸாக காரா அது என்னன்னு இல்லை, அந்த பஸ்ஸோட இதை போடுறாரு. ஏன் அவ்வளோ பயம்? பத்திரிகையாளர் சினிமாவில் வந்து வில்லன்களை வந்து தோசை பண்ணுவார், சிங்கத்தை குகையிலே சந்திக்கிற மாதிரி வில்லன்கள் இருக்கிற இடத்துல நான் ஒத்தாளாக தானே வந்திருக்கேன், நீ வந்து மோதி பாரா அப்படி இப்படின்னு டைலாக்லாம் விடுவார். பத்திரிகையாளர்கள் மைக்கை நூட்டினா ஓடுறேன் பார் ஓட்டம். வடிவேலு சொல்கிறான் பாருங்கள், போலீஸ் ட்ரைனிங்கில் சொல்கிற மாதிரி வடிவேலு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓடுறாரு. அப்போ பாவங்க பரிதாபமாக இருக்குது. யாரோ ஒருத்தன் வந்து அரசியல் ஆர்வத்தை வந்து திணிச்சு விட்டு போயிட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து இது பண்ணிட்டு இப்போ வந்து அவர் வந்து என்ன செய்கிறாரு, அவரால் பரிதவிக்க முடியல. இன்னும் அவர் வந்து ரிப்போர்ட்டர்ஸை பார்க்க முடியல. ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பார்த்தா கேள்விகள் வந்து குட்டாங்குறா கேட்பாங்க. அப்போ அவரால் ஒரு முதல்வர் மு.க. ஸ்டாலினே அவர் வந்து யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷமாக அரசியல் இருக்கார். அவராலே என்ன செய்யல, பத்திரிகையாளர் சந்திக்க முடியாமல் பத்திரிகையாளர்களுக்கு வந்து முதல்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்க. முதல் கேள்வி நீங்கள் கேளுங்க, ரெண்டாவது கேள்வி நீங்கள் கேளுங்க அப்படின்னு. அதுவும் வெளுத்து போச்சு. 3 இதில் அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. நாலாவதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ இங்கே ஜெர்மனி எங்கே போயிட்டு வந்து முதல்வர் பார்த்தீங்கன்னா கேட்காத கேள்விக்கு அடுத்து பதிலை சொல்லிட்டார். ஞானக்கண்ணில் வந்து அவன் அடுத்த கேள்வி தான் கேட்க போகிறாருன்னு தெரியல, இந்த அளவுக்கு அசிங்கப்படுறாரு. இதே தான் நடிகர் விஜயுமே சரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சினிமாவில் உள்ளவர்கள் அரசியல் வரக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பாக வரலாம், அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது, மாற்று கிடையாது. ஆனால் அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிறீங்களா? ஒரு பியூன் வேலைக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனால் கூட அந்த வேலைக்கு அந்த ஃபைலை எடுக்கிறதுலேருந்து, ஃபைலை பேக் பண்ணுறதுலேருந்து, ஃபைலிங் பண்ணுறதுலேருந்து, மற்ற வேலைகள்லேருந்து அந்த பியூன் வந்து என்ன செய்யணும், தன்னை தயார்படுத்திக்கணும். அப்போ தான் அவர் வந்து அந்த பியூன் வேலையாவது ஒழுங்காக செய்யணும். அந்த மாதிரி நான் வந்து அரசியலுக்கு வர போகிறேன், இவ்வளோ லட்சக்கணக்கான ரசிகர்களை வழிநடத்த போகிறேன், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற போகிறேன், இந்த மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன், மாற்று அரசியலை கொடுக்க போகிறேன், இது வரைக்கும் ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சியை கொடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவர் முதல்ல வந்து தன்னை தயார்படுத்திக்கிறணும். அதாவது கொள்கை தெளிவு வேணும். இவர் வந்து பெரியார் இழுக்கிறாரு, எம்ஜிஆர் இழுக்கிறாரு, ஜெயலலிதாவை இழுக்கிறாரு, ஜெயலலிதா மாதிரி பேசி நீ ஜெயலலிதா இழுக்கிறாரு. இந்த மாதிரி கருவாட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லி ஐயா மணியரசன் சொல்கிறது மாதிரி ஒரு தெளிவு கிடையாது. இப்போ நீங்கள் திருச்சியிலேருந்து சென்னைக்கு போனோம் அப்படின்னா போகிற பாதை வந்து கரெக்டாக ஒரு திசையாக தான் இருக்கணும். திருச்சியிலேருந்து சென்னை வடக்கு நோக்கி தான் போகணும். நீங்கள் எப்படி போனாலும் சரி, அப்போ தான் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், திருச்சியிலேருந்து சென்னைக்கு வர முடியும். அது ட்ரெயினாக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், ரோடாக இருக்கலாம், பை வாக்காக இருக்கலாம், டூ வீலராக இருக்கலாம், ஃபோர் வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம். ஆனால் போய் செல்லக்கூடிய பாதை வந்து எப்படி இருக்கணும், அந்த ஒரே ரூட்டில் தான் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு கொள்கை எதுவுமே கிடையாது. இந்த திருட்டு திராவிடம் தமிழ்நாட்டை 50 வருஷம் சுரண்டிக்கிருக்கு. இந்த தமிழ்நாட்டோட அத்தனை சீர்கேட்டுக்காரனும் இந்த பெரியார் சூரியார் அந்த ஆள் தான். அவரை போய் கொள்கை தலைவனை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன அரசியல் பேச போகிறீங்க? ஒன்று, இங்கே தமிழ்நாட்டில் 3 வகையான அரசியல் இருக்குது. ஒன்று திராவிட அரசியல், தமிழ்நாட்டை 50 வருஷம் சுரண்டன திராவிட அரசியல், கருணாநிதி, பெரியார், அண்ணா, இதில் சுரண்டன ஒரு அரசியலுங்கிறது இருக்குது. மத்திய அரசு கொண்டு வரிய பாஜக கொண்டு வரக்கூடிய இந்து தேசிய அரசியல், அது இப்போ வந்து தேசிய அரசியலுங்கிறது இந்துத்துவ அரசியல் நோக்கி போய்க்கிருக்கு, அது இருக்குது. இன்னொன்று ஐயா சீமான், மணியரசன் இவங்களாம் சொல்லக்கூடிய ஒரு தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் இப்போ வளர்ந்துக்கிருக்கு. தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளணும் அப்படிங்கிற அந்த கொள்கை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதோட நீட்சியாக தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுடைய தலைவர்களும் தமிழர்களை தேடி தேடி போடுறாங்க. அது பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும். அப்போ அதை நோக்கி போயிருக்கு. நீங்கள் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த 3 இதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணணும். இல்லை சார் 3மே கிடையாது, நாலாவது வந்து நான் 3மே கலந்து அப்படின்னா அது எப்படி இருக்கும்? இப்போ ஒரு சாம்பார் வைக்கிறீங்க, இல்லை ஒரு பருப்பு சாம்பாரில் போய் ஒரு கருவாடை போட்டால் எப்படி இருக்கும், ஒரு மீனை போட்டால் எப்படி இருக்கும், ஒரு அரை கிலோ சிக்கனை போட்டால் எப்படி இருக்கும்? அது வாந்தி தான் வரும், அது சாப்பாடாக இருக்காது. அந்த மாதிரி தான். அதனால் நடிகர் விஜய் வந்து முதல்ல தன்னை தெளிவுபடுத்திக்கிறணும். அதே மாதிரி நிறைய வாசிக்கணும். குறைஞ்சபட்ச பத்திரிகையாளர் ஏதாவது தினத்தந்தி வாசிக்கலாம், அல்லது தினகரன் வாசிக்கலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக லாங்குவேஜ் இருக்கும். நீங்கள் வந்து ஹிந்துவோ, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ, தமிழில் வரக்கூடிய தினமணியோ வாசிக்கணும்னு அவசியம் கிடையாது. புத்தகங்களை வாசிக்கலாம். முதல்ல வரலாற்றை வாசிக்கலாம். வரலாறை வாசித்தவன் தான் வரலாறு படைக்க முடியும். இல்லாட்டினா தருதலையாக இன்றைக்கி மாதிரி இந்த மாதிரி அசிங்கம்தான் படணும். பாவம் சினிமாவில் அவர் வந்து ஹீரோவாக இருக்கலாம். கண்டிப்பாக விஜய் வந்து அரசியலில் ஒரு காமெடியன் தான். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.